அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அருட்பெரும் ஜோதி அட்டகம் ஆறாவது பாடல். ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனது அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதுவோ வெளியோ உரைப்பது என்ற என உணர்ந்தோர் ஆகமமோடு உரைத்து வடித்து நின்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். கடவுளை பற்றி முழு உண்மையை யாரும் உணரவில்லை, உணர்ந்து கொள்ளவும் முடிவதில்லை. சில ஞானியர்கள் கடவுளை பற்றி ஓரளவு உணர்ந்திருக்கிறார்கள். தாங்கள் உணர்ந்த அந்த ஓரளவு கடவுள் உண்மையை கொண்டு அவரை மனதார துதித்து போற்றி வந்தார்கள். அவர்கள் போற்றி வழிபட்டு வந்த கடவுளை பற்றி உண்மைகளை ஆய்ந்து பார்ப்போம். கடவுள் ஏகமோ அநேகமோ ஒன்றோ பலவோ என்பது வள்ளலார் இந்த பாடலில் கேட்கும் முதல் கேள்வி. ஏகம் என்றால் ஒன்று என்ற பொருள். கடவுள் ஒருவரே என்பது உண்மை. ஆனால் அந்த ஒரே கடவுள் இந்த உலகத்திலே பல பொருளாக தோன்றி விளங்கி கொண்டிருக்கிறார். இதனால் கடவுள் ஒருவர்தான் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. கடவுள் ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு பொருளிலும் உள்ளும் புறமாக இருக்கிறார். உள்ளே இருக்கும்போது ஏகமாக ஒளியாக இருக்கிறார். வெளியில் பல பொருள்களில் பல தோற்றங்களில் அநேகமாக விளங்குகிறார். இவ்வாறு பலவாய் அநேகமாய் வெளியிலே விளங்கி கொண்டிருப்பவர் ஒளிமயமான அந்த ஒரே கடவுள்தான். கடவுள் ஒவ்வொரு உயிரிலும் தன் இயல் ஆகிய அருளோடு ஒன்றியே இருக்கிறார். வெளியில் பலவாய்